G S T council கூட்டம் நடந்து கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் மீது போடப்பட்டிருந்த வரி சதவீதம் வந்து கம்மி பண்ணப்பட்டிருக்கு. ஒரு சில பொருட்களோட வரி கம்மியாகப்படக்கூடிய இதே சமயத்துல இன்னும் ஒரு சில பொருட்களோட வரி வந்து அதிகமாக போகுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றதையும், இப்போ திடீர்னு இந்த GST வரி சதவீதம் கம்மி பண்ணப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to the K T V, நான் உங்கள் பவானி ஸ்ரீ. இந்திய தலைநகர் டெல்லியில ஐம்பத்தி ஆறாவது GST கவுன்சில் கூட்டம் வந்து செப்டம்பர் மூணாம் தேதி நடந்திருக்கு. இந்த கூட்டத்தொடருக்கு இந்திய மக்களும் சரி, தொழில்துறையில இருக்கக்கூடிய நிறைய பேரும் சரி அதிகமா கண்காணிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அடங்கிய இந்த GST கவுன்சில் கூட்டத்தொடரோட முதல் நாள்ல எடுக்கப்பட்ட முடிவுல தான் நானூறு பொருட்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வரி சதவீதத்தை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டில எட்டு வருஷத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இதற்கான ஒப்புதல் வந்து இந்த கூட்டத்தொடர்ல வந்து போடப்பட்டிருக்கு. இந்த GST கவுன்சில் நடந்ததுனால மக்கள் டெய்லியும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில பொருட்களோட விலை கம்மியாகிறது மட்டும் இல்லாம அந்த பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரி சதவீதம் வந்து கம்மி பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சிறு நகரங்கள்லயும் கிராமங்கள்லயும் வாழக்கூடிய மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நிவாரணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த GST கவுன்சில் கூட்டத்துக்கு அப்புறமா மத்திய நிதி அமைச்சர் nirmala sitharaman என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வரி விகிதம் வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே வந்து இது நவராத்திரிக்கான தொடக்கமும் திருவிழா காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி சுதந்திர தினத்தப்போ வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில தான் GST வந்து தீபாவளி பரிசாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த GST வரி சீர்திருத்தம் காரணமாக நடுத்தர மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில பொருட்களுக்கான வரி வந்து கம்மியாகுது. அது என்னென்ன அப்படின்னா, முதலாவதா GST நீக்கப்பட்ட அந்த பட்டியல்ல முதலாவதா பார்க்கப்படுறது மருத்துவம் மற்றும் வாழ்நாள் காப்பீட்டுக்கான GST சதவீதம் வந்து பதினெட்டுல இருந்து முழுமையா நீக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வரைபடம், சார்ட், குளோப் இந்த மாதிரியான கல்விக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களோட GST பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஜீரோ சதவீதமா மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் நோட் புக்குக்கான ஜிஎஸ்டியும் பன்னெண்டு சதவீதத்துல இருந்து பூஜ்ஜிய சதவீதமாக மாற்றப்பட்டிருக்கு. GST ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னா, எண்ணெய், shampoo, soap, toothpaste, tooth brush இந்த மாதிரியான பொருட்களுக்கான GST பதினெட்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டிருக்கு. இதனால இந்த பொருட்களோட விலையும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள் பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டிருக்கு. பட்டர், சீஸ், நெய் இந்த மாதிரியான பால் பொருட்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களும் பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிச்சன்ல பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டியும் பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் பயன்படுத்துற பால் புட்டி, டைப்பர், நாப்கின் இதற்கான ஜிஎஸ்டியும் பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. இதுவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது.
இதே மாதிரி பதினெட்டு சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடிய பொருட்களோட விலை பதினெட்டு சதவீதமா வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா ஏசி இதற்கான GST இதற்கு முன்பா இருபத்தெட்டு சதவீதம் இருந்திருக்கு, அதை இப்போ பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு. டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேல இருக்கக்கூடியது இதற்கு முன்னாடி இருபத்தெட்டு சதவீதம் GST போடப்பட்டிருக்கு, இப்போ வந்து அதுவும் பதினெட்டு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. மானிட்டர், ப்ரொஜெக்டர்ஸ் இந்த மாதிரியான பொருட்களுக்கான GSTயும் இருபத்தெட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கான விலை வந்து குறையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. டிஷ்வாஷ் மிஷின்கான GSTயும் இதற்கு முன்பா இருபத்தெட்டு சதவீதத்துல இருந்தது, அதை இப்போ குறைத்து பதினெட்டு சதவீதமாக மாத்திருக்காங்க. எப்படி ஒரு சில பொருட்கள் மீது GST கம்மி பண்ணப்பட்டிருக்கோ அதே சமயம் இன்னும் ஒரு சில பொருட்கள் மீது GSTயோட விலை வந்து அதிகமாக இருக்கு. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா பான் மசாலா, சிகரெட், குட்கா, சர்தா இந்த மாதிரியான பொருட்கள் மீது நாற்பது சதவீதம் வந்து வரி வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி பீடி, கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குளிர்பானங்கள், சொகுசு கார்கள் இதன் மீதான GST வரியும் வந்து நாற்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக இந்த பொருட்களோட விலைகள் எல்லாமே அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னா இந்த அறிவிப்புக்கு அப்புறமா GSTயோட ரேட் வந்து ரெண்டா மட்டும்தான் இருக்குமா. இதற்கு முன்னாடி நாலு ஸ்லாப்பா இருந்துச்சு. அதாவது பன்னெண்டு சதவீதமும் இருபத்தெட்டு சதவீதமும் நீக்கப்பட்டு ஐந்து சதவீதமும் பன்னெண்டு சதவீதமும் வந்து இப்ப கொண்டு வந்திருக்காங்க. இதனால முன்னூற்றி ஐம்பத்தி மூணு பொருட்களோட விலை வந்து கம்மியாகுது, முப்பத்தி எட்டு பொருட்களோட விலைகள் வந்து அதிகமாகுது. வகையில நடுத்தர மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களுக்கான விலை வந்து கம்மி பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க இந்த GST வரி குறைப்புக்கான காரணமா இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் வந்து பீகார் சர்பத்தி அதை மக்கள் கிட்ட இருந்து மறைக்கிறதுக்காக தான் இப்போ இந்த GST வரி குறைப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பேசப்படுது. மேலும் இது போன்ற இன்னொரு தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி.